ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி அஞ்சில் சிக்ஸ்த் sum கொஷின் பாருங்கள். Tan inverse x plus tan inverse y plus tan inverse z equal pi எனில் x plus y plus z equal x into y into z என காட்டுக. அதான் அவங்களே கொஷின் என்ன, இப்போ tan inverse into x plus tan inverse into y plus tan inverse into z equal பைன்னு கொடுத்துட்டாங்க. இந்த இந்த வேல்யூஷனை சால்வ் பண்ணும்போது இதுக்கான ஆன்சர் இது x plus y plus z equal x y z என காட்டுக. அதாவது இந்த ஆன்சர் நம்ம கொண்டு வரணும், சரிங்களா? இதை வச்சு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியாது, பட் இந்த tan inverse into x plus tan inverse into y இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், tan inverse into x plus tan inverse into y அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா பார்த்திங்கன்னா tan inverse into x plus y divide by one minus x into y. அப்போது இந்த மாதிரி ஃபார்முலேஷன் இருக்க இருக்கிறது இந்த மாதிரி இதுக்கு மாற்றலாமா? மாற்றும் போது இது மாற்றினா என்னாகும்? Tan inverse into x plus y divide by one minus x into ஒய்னு வருமா? Plus tan inverse into z equal pi, இது அப்படியே வரும். இப்போ பாருங்கள், சேம் இப்போ இருக்கிற ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா tan inverse into x plus tan inverse into y இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போ இதையும் இதே போல் மாற்றும் போது என்னாகும்? Tan inverse into இப்போ எக்ஸ்ன்ற தேவையில்ல x plus y divide by one minus x into y இருக்கா? ப்ளஸ் ஒய்ன்ற தேவை என்ன இருக்குது? இசட் இருக்கா? Plus z divide by one minus எக்ஸ்ன்ற தேவை என்ன இருக்குது? X plus y divide by one minus x into ஒய்யா into ஒய்ன்ற தேவை என்ன இருக்குது? இசட் இருக்கா? இன்ட்டு இசட் ஈக்குவல் பை அப்படியே வரும், சரிங்களா? இப்போ இங்கே எதுவுமே இல்லைன்னா கீழே வந்து ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? இந்த பக்கம் டேன் இன்வெர்ஸ் ஆக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா டேனாக மாறுமா? இப்போ இந்த பக்கம் என்னாகும்? டேன் இன்வெர்ஸ் டேனாகும் டேன் பை அப்படின்னு வரும். இதை குறுக்கு பக்கம் பண்ணும்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு ஒன்றும் போது அது எக்ஸ் ப்ளஸ் ஒய் தான் வரும். Plus z into one minus x y அப்படின்னும் போது z into one minus x y அப்படியே வரும். டிவைடட் பை ஒன்று into one minus x into ஒய்னும் போது same one minus x into y அப்படியே வரும். டிவைட் பை ஒன் மைனஸ், இப்போ இது பெருக்கல்ல இருக்கா? இது பெருக்கல் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இது பெருக்கலாம். மைனஸ் அப்படியே வரும். இந்த இசட் இது இங்கே ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது நேர் நேராக பெருக்கணுங்கன்னா என்னாகும்? Z into x plus y divide by one minus x into ஒய்னு வருமா? இந்த ஈக்குவலுக்கு நேராக வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இசட் உள்ளே எடுத்து பெருக்கும்போது இசட் இன்ட்டு ஒன்று இசட் ப்ளஸ்க்கு தான் ப்ளஸ் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, இசட் எடுத்து இது கூட பெருக்கும் போது எக்ஸ் இன்ட்டு ஒய் இன்ட்டு இசட்னு வருமா? அங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. Plus into minus minus x y இசட்னு வருமா? Divide by one minus x ஒய்னு வரும். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், சரிங்களா? பண்ணும்போது இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன் மைனஸ் எக்ஸ் ஒய்னும் போது divide by one minus x into y minus இங்கே இருக்கிற மைனஸ் இதை பெருக்கும்போது same z into x plus ஒய்னு வருமா? டிவைட் பை ஒன்று into one minus x into ஒய்னா same one minus x into ஒய்னு வரும். ஈக்குவல் டேன் பை இப்போ வருமா? இந்த வகுத்தில் இருக்கிற ஒன் மைனஸ் எக்ஸ் ஒய்யும் ஒன் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒய்யும் கேன்சல் ஆச்சுன்னா இந்த டேர்ம் மட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ x plus y plus z minus x into y into z divide by one minus x into y, இந்த மைனஸ் இசட் இருக்குது பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்து பெருக்கும்போது இசட் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் இசட்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அடுத்து பாருங்க, இசட் இன்ட்டு ஒய் இசட் ஒய்னு வரும். ஆர்டர் எடுத்து எழுதும் போது ஒய் இசட்னு எழுதலாமா? Plus into minus minus equal இங்கே டேன் பைன்னு இருக்கா? டேன் பைன்னும் போது நமக்கு டேன் பையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு வரும், சரிங்களா? அப்போ இங்கே ஜீரோ போட்டுக்கலாமா? ஜீரோ. இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் பெருக்கல்ல வருமா? இப்போ ஜீரோவோட எதை பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போது இந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். இந்த பக்கம் போச்சுன்னா x plus y plus z minus x into y into z equal ஜீரோன்னு வருமா? எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே மைனஸில் இருக்கிற அந்த x into y into z வந்து இந்த பக்கம் ப்ளஸில் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜீரோவோட பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ தான் வரும். ப்ளஸ் மீன் ப்ளஸ் கொண்டு போனோம், மைனஸில் வந்தாலும் அதே வேல்யூ வரும் நமக்கு, சரிங்களா? அப்போது x plus y plus z equal இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸில் வருமா? Plus x into y into z. புக்குள் நம்ம இந்த ஆன்சர் கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.